வணக்கம் நேர்களே, நம்ம இப்போ மதுரையில பிரபலமா வலம் வந்துட்டு இருக்க ஒரு ஷாப் தான் varun jothi Textiles. இது மக்கள் மனசுல மிகவும் ஆழமா பதிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு. அதுவும் குறிப்பா சொல்லணும்னா பெண்கள் மத்தியில. அண்ட் இந்த ஷாப்போட ஓனர் கிட்ட சம் விஷயங்கள் ஷேர் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சார். என்ன சார் திடீர்னு பேண்ட் ஷர்ட்லாம் இல்லாமல் திடீர்னு வேஷ்டி சட்டையில் இருக்கீங்க, என்ன காரணம்?
எல்லாம் நம்ம வந்து தமிழர் பண்பாடு வேஷ்டி சட்டை தானே மேடம்.
ஓ சரி சார், ஓகே ஓகே.
நம்ம எப்போவுமே வந்து ஆமாம், எப்போவுமே ஒரு விசேஷங்கள் இந்த மாதிரி ஒரு முக்கியமான நாட்களில் வந்து வேஷ்டி சட்டை உடுத்துறது வழக்கம்தான்.
தீபாவளியை முன்னிட்டு போட்டிருக்கீங்க. Okay sir.
அந்த அடிப்படையில் தான் வேறு ஒன்றும்.
மதுரையில் வருண் ஜோதியை பற்றி தெரியாத ஆளுகளே இல்லை. ஆனால் இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகிறதுக்கு காரணம் என்ன சார்?
இந்த அளவுக்கு அப்படின்னா கஸ்டமர் தான் காரணம். யார் அதாவது வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபேமஸ் ஆகிறதுக்கு வந்து பெருசாக ஒன்றும் விளம்பரம்லாம் நம்ம கொடுக்குறது கிடையாது.
கஸ்டமர்.
அதாவது போஸ்டர் ஒட்டுறது, அது போக பார்த்திங்கன்னா அந்த கட் அவுட் வைக்கிறது, டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறது, நியூஸ் பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறது, இதெல்லாம் நம்ம பண்ணுறது இல்லை. அது வந்து ஒரு நிறுவனம், அது கொஞ்சம் ஒரு கட்டமைப்பு வரணும் அப்படின்னா அதெல்லாம் பண்ணுறது வழக்கமான ஒரு விஷயந்தான். இருந்தாலும் நம்ம அது பண்ணுறது இல்லை. அதுக்கு நம்ம வந்து எப்படி யோசித்தோம் அப்படின்னா, அதுக்குன்னு ஒரு செலவு இருக்குது. அந்த மாதிரி விளம்பரங்கள் பண்ணுறதுக்கு ஒரு செலவு இருக்குது. இந்த செலவுகளை வந்து நம்ம குறைச்சிட்டு அந்த செலவு பண்ணுற தொகையை வந்து ஒவ்வொரு கஸ்டமருக்குமே நம்ம கொடுக்குற பொருளில் வந்து விலையை குறைச்சி விட்ருவோம். குறைச்சி விட்டோம்னா அவங்க வந்து ஒரு மன திருப்தியாக வாங்கிட்டு போயிடுறாங்க.
ம்
அப்போ இந்த கடைக்கு போனோம்னா ரேட்டு கம்மியாக இருக்குது, பொருள் நல்லா இருக்குது அப்படின்ற ஒரு திருப்தி வந்துடுது. நம்மளுக்கும் குறைச்சி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மன நிறைவு இருக்குது. அப்படின்னும் போது அதை வாங்கிட்டு போயிடுறாங்க. அவங்க போய் அந்த அக்கா அவங்க வாங்கிட்டு போய் இன்னொரு அக்கா அவங்ககிட்ட சொல்கிறாங்க, இங்கே கம்மியாக இருக்குது, இதே இது பொருள் வந்து வேறு கடையில் வந்து நான் எடுத்தேன் ஏற்கனவே, அது இவ்வளோ ரேட் சொன்னாங்க, இந்த மாதிரி இருக்குது, இங்கே கம்மியாக இருக்குது அப்படின்னு ஒரு அக்கா ஒரு அக்காடு சொல்லி இந்த மாதிரி தான் ஒரு செயின் மாதிரி அந்த மாதிரி வந்து அவங்களே ஃபேமஸ் பண்ணி விட்டாங்க. அவங்க தான் அது காரணம், நான் ஒன்றும் இல்லை. நான் வந்து என்னோடய வியாபாரத்தை செய்கிறேன், என்னோடய கடமை செய்கிறேன், Purchase பண்ணிட்டு வரேன், அதை வந்து ஒரு லாபத்தில் தான் விற்கிறேன்.
கண்டிப்பாக. Okay sir.
ஆனால் சிம்பிளாக செய்கிறேன், வேறு எதுவும் கிடையாது. மற்ற வகையில் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கேட்ட மாதிரி இருக்குது அவங்களுடைய.
Okay sir. Okay. நம்ம varun jothi Textiles எப்போ இருந்து சார் ஆரம்பிச்சிங்க?
அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த ஃபீல்டில் வந்து ஒரு 20 வருஷமாக இருக்கோம்.
Okay sir.
நம்ம ஆரம்பத்தில் வந்து ஹோல்சேலாக தான் வியாபாரம் பார்த்துக்கணும். அதாவது வெளியூர்களில் ஒவ்வொரு கடைகள்லையுமே போய் நம்ம ஆர்டர் எடுத்துகிட்டு வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி அவங்களுக்கு சப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நிறையா அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்போம். அவங்க ஆர்டர் கொடுப்பாங்க, நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிச்சி விட்ருவோம். இந்த மாதிரி போயிட்டு இருந்தது. ஹோல்சேல் தான் அப்படி பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் இந்த சின்ன சின்ன வியாபாரிகள், அதாவது இந்த மதுரையை சுற்றி உள்ளவங்க, நம்ம ஊரை சுற்றி உள்ளவங்க சின்ன சின்ன வியாபாரிகள்லாம் வந்து எங்களுக்கும் வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் சரியான டைமில் கொடுக்க முடியல. காரணம் என்னென்னா, அவங்க கொஞ்சம் எடுப்பாங்க, ஒரு 10 பீஸ் 20 பீஸ் 30 பீஸு இப்படி எடுப்பாங்க. அவங்க அதை கேட்குற டயத்தில் நான் வெளியூரில் எங்கேயாச்சும் ஒரு ஆர்டரு விஷயமாக நான் போயிருப்பேன். அந்த மாதிரி இருக்கிறனால நம்மளால் வந்து அவங்களுக்கு திருப்திப்படுத்த முடியலை. இவங்களுக்காகவே தான் அந்த கடையை போட்டது. நம்ம வந்து varun jothi டெக்ஸ்ன்ற கடையை வந்து இவங்களுக்காகவே இப்போ சில ஆண்டுகளுக்கு முன்னால் தான் நம்ம வந்து இதை வந்து பண்ணோம். பண்ணோன்னா அது வந்து எடுக்க ஆரம்பித்தாங்க. அந்த சுற்றி உள்ள வியாபாரிகள், அதாவது மதுரையை சுற்றி உள்ள வியாபாரிகள், சிறு சிறு வியாபாரிகள் வந்து எடுக்க ஆரம்பித்தாங்க. அந்த டைமில் தான் வந்து ரீட்டைல் கஸ்டமரும் வர ஆரம்பித்தாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ரேட்டு, ரீட்டைலுக்கு ஒரு ரேட்டு, இந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அவங்க ஏன்னா ஒரு பீஸ் 2 பீஸ் எடுப்பாங்க, அவங்க 20 30ன்னு எடுப்பாங்க. அப்படி கொடுக்குற மாதிரி இருந்தது. அப்போ அந்த அக்கா அவங்க பார்த்துட்டு, அண்ணே என்னண்ணே அவங்களுக்கு வந்து இந்த ரேட்டு கொடுக்குறீங்க, எங்களுக்கு வந்து கொஞ்சம் சேர்த்து ரேட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னவும், ஒரே இடத்துல நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு ரேட்டு இவங்களுக்கு ஒரு ரேட்டு கொடுக்க முடியாது இல்லையா, சரிக்கா எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு அவங்களுக்கும் அதே மாதிரி ரேட்டு பண்ணிடுறது. அப்போ தான் ஒரு எண்ணம் உருவாச்சு, இந்த மாதிரி ரீட்டைல் கஸ்டமர்லாம் நிறையா வர ஆரம்பித்தாங்க. சரி, இந்த வியாபாரிகளுக்கு கொடுக்குற ரேட்டு இவங்களுக்கும் நம்ம கொடுத்தா என்ன, அது ஒரு திருப்தியாக இருக்குல்ல அப்படின்ட்டு அதிலேருந்து பண்ணது தான். இப்போ சில வருஷத்துக்கு முன்னால் தான் அந்த ரீட்டெயிலுக்கு இந்த ஷாப் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கோம்.
Okay sir, okay. நம்ம கடையில் என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குது சார்?
நம்ம கடையில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் சம்மந்தப்பட்ட அனைத்து ஆடைகளும் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா nighties, saris, Poonam saris, crepe saris, Sana silk, அது போக பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ஒரு ஸ்பெஷலாக என்னென்னா பட்டுச்சேலைகள், இது எல்லாமே வந்து நம்ம ரீசனபிளான ரேட்டு கொடுக்குறோம். அது போக இன்ஸ்கர்ட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சாலு, லெக்கின்ஸு, பட்டியாலா, இந்த மாதிரி வந்து பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளுமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
பட்டு சேலைகள் வந்து ஸ்பெஷல்னு சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேச்சு எடுபட்டுட்டு இருக்கு. ஸோ பட்டு சேலைகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
பட்டு சேலைகளில் பார்த்திங்கன்னா அப்போ ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப அரிதாக இருக்கும் பட்டு சேலை கட்டிகிட்டு வர்றது. இப்போ உதாரணத்துக்கு எங்கள் அம்மாவே வந்து கல்யாணத்துக்கு பட்டு சேலை எடுத்தது.
ம்
அந்த பட்டு சேலையை தான் ரொம்ப வருஷமாக கட்டிக்கிட்டு இருப்பாங்க.
ம்
ஏதாச்சும் ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு கட்டிகிட்டு போவாங்க.
ம்
இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த நடுத்தரமான குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும் வறுமை கோடு கீழே உள்ளவங்களுக்கும் இது வந்து ஒரு பெரிய விஷயமாகவே இருந்துச்சு. ரொம்ப ரேரு, என்றைக்காச்சும் ஒரு நாள் தான் அந்த பட்டு சேலையை கட்டுவாங்க. ரொம்ப பொத்தி பொத்தி பாதுகாத்துக்கிட்டே வருவாங்க.
ம்
சொல்லுவாங்க, எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இப்போ வரைக்கும் அந்த பட்டு சேலை வச்சுருக்காங்க, கல்யாணத்துக்கு எடுத்த பட்டு சேலை. அந்த மாதிரி தான் இது வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயந்தான். அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அந்த சூழ்நிலையெல்லாம் மாறிடுச்சு.
ம்.
ஏன்னா நம்ம கொடுக்குற ரேட் அப்படி.
ம்.
நம்ம வந்து ஒரு சாதாரண பூனம் சேலை, சானா சில்க்ஸு இந்த மாதிரியாக ஒரு 1000 1200 ரூபாய்க்கு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நடுத்தரமானவங்க அந்தளவுக்குலாம் எடுக்கிறாங்க.
ம்.
அதே ரேட்டுக்கு நம்ம பட்டு சேலையை கொடுக்குறோம். அப்படின்னும் போது கஸ்டமர் வந்து வந்து ஒன்று எடுக்கிற இடத்துல 4 5ன்னு எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
ம்.
எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு பட்டு சேலை, இன்னும் சொல்ல போனால் வாரத்துக்கு கூட ஒரு பட்டு சேலை கட்டுற அளவுக்கு அக்காவுங்க விரும்பி இப்படி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அதனால் இப்போ வந்து பட்டுச்சேலை வந்து ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. எல்லாருமே இப்போ எடுத்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அந்த மாதிரி ரீசனபிளான ரேட்டு கொடுக்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. வந்து ஒரு அரிதாக இருந்தது பட்டுச்சேலை. நம்மளோட நோக்கம் என்ன? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அக்காவங்களும் பட்டுச்சேலை கட்டணும் அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு விஷயம்.
Okay sir.
அந்த மாதிரி
நீங்கள் எல்லாரையுமே உரிமையோட அக்கா அக்கான்னு சொல்கிறது எல்லாருமே உங்களை திரும்பி பார்க்குற மாதிரி வைக்குது. அண்டு வர்ற வந்து கஸ்டமர்ஸ் அக்கான்னு சொல்லும்போது அவங்க திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட வந்து வர்ற மாதிரி இருக்குது. அண்டு எல்லாருமே சுலபமாக அக்கான்னு கூப்பிட மாட்டாங்க. பட் நீங்கள் கூப்பிட்றீங்க, அது எப்படி சார்?
அது வந்து எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே பழகிருச்சு. அதாவது பார்த்திங்கன்னா நான் வந்து எனக்கு வந்து படிப்பறிவு கம்மி தான். சின்ன வயசுலேயே படிப்பை நிறுத்தியாச்சு. அப்போ இருந்தே நான் வியாபாரம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் நான் போவேன். அப்போ ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஒரு சின்ன வயசில் வந்து இந்த திருவிழாலாம் நடக்கும்ல, கோயில் திருவிழா, இந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா அந்த குருவி பொம்மை, இந்த மாதிரி பொம்மைகள் இதெல்லாம் வந்து விற்பனை செய்வேன், வச்சுக்கிட்டு விற்பனை செய்வேன்.
ம். ம். ம்.
அப்போ இந்த திருவிழாவுக்கு வந்து அக்கா அவங்க வந்து குழந்தைங்களை கூட்டிகிட்டு வருவாங்க.
ம்.
வரும்போது அவங்க பின்னாலே போய் அக்கா அக்கா ஒரு பொம்மை வாங்கிக்கோங்கக்கா, சூப்பராக இருக்குக்கா, இப்படி இருக்கா, நல்லா இருக்கா, ஊதி காமிக்கிறது அந்த பொம்மையை.
ம்.
அது நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. அந்த ஒரு 2 ரூபான்னு நினைக்கிறேன் அப்போ. அந்த மாதிரி வந்து ஊதி காமிச்சு அந்த பையங்களை அட்ராக்ஷன் பண்ணி அவங்கள வாங்க வச்சு அந்த மாதிரி கொடுத்து, அப்போ வந்து அக்கா அக்கான்னு எல்லாரும் பின்னாலேயும் போவேன்.
ம்.
ஒன்று வாங்கிக்கோங்கக்கா, ஒன்று வாங்கிக்கான்னு போவேன். அந்த மாதிரி போகும்பொழுது அது எனக்கு அப்போ இருந்தே பழகிருச்சு. யாரை பார்த்தாலும் அக்கான்னு கூப்பிட்றது, ஒரு ரிலேட்டிவாக கூட பிறந்தவங்க மாதிரி கூப்பிட்றது, இந்த மாதிரி விஷயம் அது வந்து அப்போ இருந்து வந்துருச்சு, அப்படியே பழக்கமாயிடுச்சு.
ம். Okay sir, okay. And உங்களை பற்றி நீங்கள் சின்ன வயசுலேருந்தே இந்த ஃபீல்டில் எவ்வளோ ஒரு ஈடுபாடோடு இருக்கீங்கன்றது நீங்கள் சொல்கிறத வச்சே எங்களுக்கு புரியுது. தென் அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் கடையை பற்றி மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நம்ம கடையை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, இப்போ பொதுவாகவே வந்து நம்ம வந்து அக்கா அவங்கள பொறுத்தளவு, முக்கியமாக பெண்களை பொறுத்தளவு அவங்க எல்லா விஷயத்துலையுமே சிக்கனமாக இருப்பாங்க.
ம்.
நான் பார்த்துருக்கேன். நான் அந்த சொன்னேன் பார்த்தீங்களா, குருவி பொம்மை விற்கும் போது கூட அவங்க 2 ரூபான்னு சொல்லுவேன், 1 ரூபாய் கேட்பாங்க, 1.5 ரூபாய் கேட்பாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி அது பேரம் பேசி தான் வாங்குவாங்க.
ம்.
அப்போ தான் அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். ஏன்னா அது வந்து நல்ல விஷயம்.
ம்.
அவங்க வந்து நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கேன். அக்காவங்களை பார்த்ததில் வந்து எல்லாருமே இந்த சிக்கனமாக இருப்பாங்க எல்லா விஷயத்துலேயுமே.
ம். ஆ.
ஒரு பொருள் வாங்குறதா இருக்கட்டும், வீட்டுக்கு ஏதாச்சும் ஒரு பொருள் யூஸ் பண்ணுறோம், உபயோகம் அது செய்யணுன்னா இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே ஒரு கணக்கு போடுவாங்க, ஒரு அதில் வந்து சிக்கனம் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்கள்ட்ட இயற்கையாகவே உள்ள ஒரு குணாதிசயம், நல்ல ஒரு விஷயம். அப்போ அந்த மாதிரி போகும்போது அவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு கூட ஒன்றும் அனுபவிக்க மாட்டாங்க.
ம்.
அந்த சிக்கனமாக இருப்பாங்க அந்த விஷயத்துலையும். எவ்வளோ தான் பணம் காசை கொடுத்து பாருங்கள் கையில், அவங்க வந்து தனக்குன்னு ஒரு விஷயத்தை கூட ஒரு திருப்தியாக காசு செலவு பண்ணி அதை அனுபவிச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா பிள்ளைகளுக்கு செய்வாங்க, கணவர், இந்த மாதிரி தான் மற்றவங்களுக்கு தான் நினைப்பாங்களே தவிர அவங்களுக்குன்னு வந்து பெருசாக ஒன்றும் பண்ணிக்க மாட்டாங்க.
ம்.
அந்த மாதிரியான ஒரு குணாதிசயம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து எல்லா விஷயத்துலையும் அக்கா அவங்க சிக்கனமாக இருக்காங்க. இப்போ பெண்களுக்கு என்ன குறிப்பாக நம்ம வந்து ஒரு ட்ரெஸ்ஸு, ஆடை அலங்காரம், அது போக பார்த்திங்கன்னா நகை, இது மாதிரி இதில் உங்களுக்கு கொஞ்சம் அட்ராக்ஷனாக ஒரு விருப்பமாக இருக்கும்.
ம்.
இந்த விருப்பமான பொருளை வாங்கும்போது மட்டும் என்ன பண்ணிடுறாங்கன்னா, எவ்வளோ ரேட் சொன்னாலும் பிடிச்சிக்கிடுச்சுன்னா போதும், அதை வாங்குகிற மனநிலைக்கு போயிடுறாங்க.
ம். ஆ, கண்டிப்பா.
இது ஒரு அக்காவங்கிட்ட ஒரு மைனஸான விஷயமாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
அதையுமே நீங்கள் மற்ற விஷயத்தில் எப்படி நீங்கள் பேசி நாலு இடத்துல விசாரித்து ஒரு பொருளை வாங்குறீங்களோ அதையும் இந்த இதில் கொண்டு வந்துருங்கன்றது தம்பியோட ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இப்போ என் கடையிலே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்.
இப்போ 1000 ரூபாய்க்கு ஒரு பொருள் விற்கிறேன், ஒரு சாரி விற்கிறேன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இதே சாரி இன்னொரு கடையில் ஒரு 950 ரூபாய்க்கு விற்றா தாராளமாக அக்காவங்க அங்கே போய் வாங்குங்கன்னு தான் சொல்கிறேன்.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா அவங்களோட நலன் தான் எனக்கு முக்கியம்.
ம்.
அவங்க வந்து சந்தோஷமாக இருந்தாலும் நான் சந்தோஷமாக. எனக்கு சின்ன வயசுலேருந்து அக்கா அவங்க ஆசீர்வாதம் தான், வேறு எதுவுமே கிடையாது.
ம்.
அதனால் வந்து அந்த ஒரு அடிப்படையில் இதை பொருள்களை நீங்கள் நாலு இடத்துல ஒன்றுக்கு இடத்துல நாலு விசாரித்து எடுங்க. ஏன்னா தனக்குன்னு ஒரு பொருளை யூஸ் பண்ணுறது கூட யோசிக்கும் பொழுது இந்த மாதிரி அழகழகான புடவைகளையோ மற்ற எதுகளையோ நீங்கள் பார்க்கும் பொழுது அதிகமாக விலை கொடுத்து வாங்கிட்டு அப்புறம் ஃபீல் பண்ணிக்கிட்டு மனசில் அரை மனசோடு போவாங்க.
ம். ம்.
ஆனால் நம்ம கடைக்கு வர்ற கஸ்டமர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு திருப்தியாக எடுத்து கொடுத்துறாங்க.
ம்.
ஒரு புடவை பிடிச்சிக்கிருச்சா திருப்தியாக எடுத்து கொடுத்துட்டு அண்ணே போயிட்டு வரனே அப்படின்னு ஜாலியாக அந்த முகமலர்ச்சியோடு சொல்லிட்டு போகிறாங்க.
ம். ம்.
அதிலே எனக்கு தெரியுது, சரி ரேட் வந்து ரீசனபிளான ரேட்டு இருக்குது, அதை அப்செட் பண்ணிக்கிறாங்க, அதனால தான் அவங்க வந்து சிரிச்ச முகத்தோடு போகிறாங்க அப்படின்னா வரும்போது அடுத்த ட்ரிப் வரும்போது தான் சிரிச்ச முகத்தோடு வருவாங்க.
ம்.
இது ரொம்ப முக்கியமாக இருக்குது.
Okay okay. எப்படி இவ்வளோ சுலபமாக வந்து மக்களை கவர்றீங்க பேச்சில்?
அது வந்து வருவாங்க, நம்மகிட்ட வர்ற கஸ்டமர்ஸ் வந்து அவங்க வந்து எனக்கு இது என்னக்கா வேணும்னு கேட்பேன். கேட்கும்போது எனக்கு இது வேணும் அப்படிம்பாங்க.
ம்
அது சம்மந்தம் அவங்கள ஒரு 2 நிமிஷம் பேச விடுவேன். என்ன அவனுக்கா இது ஒன்றுக்கா எங்கேருந்து வர்றீங்க அப்படின்னு கேட்பேன்.
ம்
ஆனால் அதுனே இதுனேன்னு சொல்லிவிட்டு அந்த என்ன தேவையை சொல்லுவாங்க, இதெல்லாம் இருக்காண்டு. அதில் வந்து அவங்க மைண்ட் செட் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்குவேன். எதுக்காக வந்திருக்காங்க, என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் எதிர்பார்க்குறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கலெக்ஷன்ஸை நம்ம எடுத்து கொடுக்குறது, நம்ம ஸ்டாஃப்ஸ்ன்னு சொல்லி எடுத்து கொடுப்போம்.
ம்
இது கொடுக்கும்பொழுது அவங்களுக்கு ஒரு மைண்ட் செட் ஆகுது. சும்மா அவங்க ஒரு இதில் வருவாங்க, நம்ம எதையாவது ஒன்று காமிச்சு அவங்கள்ட்ட ஃபோர்ஸ் பண்ணி இது நல்லாயிருக்கும் அது நல்லாயிருக்குன்னு சொல்கிறதுக்கு அவங்க என்ன எதிர்பார்த்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்னவா கொடுப்போம் அப்படின்றத அவங்கள்ட்ட ஒரு அந்த விஷயத்தை மைண்ட் செட்டை உள்வாங்கிக்குவேன்.
ம் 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 ம்.
வாங்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுப்போம். இது அவங்களுக்கும் பிடிக்குது.
Okay sir. Okay.
வந்த வேலை முடிஞ்ச மாதிரி இருக்குல்ல அவங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை இதையும் போட்டு டயத்தை வேஸ்ட்டு பண்ணாமல் அந்த மாதிரி.
ம் ம் ம். Okay sir. And online booking பண்ணுறதும் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அது எப்படி பண்ணலாம் என்னன்ற விஷயம் கொஞ்சம் சொன்னால் நல்லா.
அது வாட்ஸ்அப்பில் வந்து நாங்கள் யூடியூப்பில் விளம்பரம் கொடுக்குறோம், அந்த ப்ராடக்ட்னா காட்டுறோம்.
Okay sir.
இதை வந்து வாட்ஸ்அப் நம்பர் அதில் கொடுத்துருப்போம். அதில் அவங்க வந்து எந்த சாரீ வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விட்டு எங்களுக்கு கால் பண்ணி சொல்லிட்டாங்கன்னா அந்த மெசேஜை ஃபாலோ பண்ணிடுவோம். ஏன்னா எங்களுக்கு ஒரு 5000 மெசேஜுக்கு மேலே வரும்.
Okay sir. Okay.
அதனால் எல்லா மெசேஜும் ஃபாலோ பண்ண கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் அவங்க கால் பண்ணி சொல்லிட்டாங்க, என்ன இந்த மாதிரி அனுப்பிச்சிருக்கேன், இந்த நம்பர்லேருந்து உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன்னா அதை நோட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து அவங்களுக்கு ரிப்ளை உடனே கொடுத்துருவோம்.
ம் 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 ம்
ஏன்னா அவங்க வந்து கால் பண்ணி சொல்கிறாங்கன்னா அவங்க வந்து வாங்கணுன்ற ஒரே நோக்கத்தில் இருக்காங்க அப்படின்ட்டு அவங்கள வந்து ஃபுல்லாக முடிஞ்ச வரைக்கும் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு மற்றவங்களையும் அதுக்கு பிறகு ஃபாலோ பண்ணுவோம்.
ம்.
முடிஞ்ச வரைக்கும் பண்ணிடுறோம். இது நல்லா ஒரு அக்கா வாங்குறாங்க, இன்னொரு அக்காவுக்கு சொல்கிறாங்க, நல்லா ஷேர் பண்ணுறாங்க. நிறையா பேர்கிட்ட ஷேர் பண்ணி நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க.
Okay sir. Okay okay. And இப்போ நம்ம மாவட்டத்தை மட்டும் இல்லாமல் மற்ற மாவட்டத்துலேயும் வந்துட்டு உங்களோட பிரான்ச் ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
மிக விரைவில்.
Okay sir. Okay okay okay. And இவ்வளோ வேகமாக ஃபேமஸ் ஆகி உங்களோட உழைப்பும் உங்களோட கடுமையான இதுவும் தான் காரணம் எல்லாத்துக்குமே. அண்ட் இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதாவது என்னோடய உழைப்புன்றதை காட்டிலும் அது வந்து நம்ம வந்து சும்மாவே இருக்கிற இல்லை, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்போம், அது வேறு விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மட்டும் காரணம்னு சொல்ல முடியாது. இது வந்து கஸ்டமர் வந்து நம்மகிட்ட வாங்கிட்டு போகிறவங்க அவங்க பல பேர்கிட்ட சொல்லி இது பண்ணுறாங்க, ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, அது மாதிரி இருக்குது.
ம்.
அது போக எங்களுக்கு சரக்கு கொடுக்குற முதலாளிகள் வந்து அவங்க வந்து ஒரு ரீசனபிளான ரேட்டில் எங்களுக்கு கொடுக்குறதுனால நாங்கள் சம்பளம் பண்ண முடியுது.
Okay sir.
அதாவது லாபம் மட்டுமே குறிக்கோள் அப்படின்ற மாதிரி செயல்படாமல் நம்ம எதிர்பார்ப்பு பெருசாக வைக்கிறது கிடையாது. எனக்கு இவ்வளோ வேணும், இவ்வளோ சம்பாதிக்கணும், இந்த தீபாவளிக்கு இவ்வளோ அச்சீவ் பண்ணணும், அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம் ம் ம்
நம்ம வந்து வியாபாரத்தை சிறப்பாக செய்யணும், அந்த ஒரே ஒரு கான்செப்ட் தான், வேறு எதுவுமே கிடையாது.
ம் ம். Okay sir.
அதனால் வந்து இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிட்டே இருக்குது.
Okay sir.
இது எல்லாருடைய பங்களிப்பு இருக்குது. நம்மளோட உழைப்பு மட்டும் சொல்ல முடியாது. உழைப்பு முக்கியம்தான். அதே நேரத்தில் வந்து மற்றவங்களுடைய சப்போர்ட்டு எல்லாமே இருக்குது.
Okay sir.
கஸ்டமரோட சப்போர்ட்டு நிறையா இருக்குது. இது வந்து எங்களுக்கு அவங்க தான் தெய்வம் மாதிரி.
கண்டிப்பா. கண்டிப்பா.
கஸ்டமரு, ஸ்டாஃப்ஸு இவங்க தான் எங்களுக்கு வந்து தெய்வம் மாதிரி.
ம். ம்.
இவங்க இல்லாமல் கிடையாது. அவங்கள வச்சு தான் நம்ம வருமானம், வேறு எதுவுமே கிடையாது.
ம்.
அதனால் எல்லாம் அது அவங்கள தான் போய் சேரும்.
Okay sir.
நம்மகிட்ட நம்ம கடமையை செய்கிறோம்.
Okay sir. Okay. And இந்த தீபாவளியை முன்னிட்டு மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது பார்த்திங்கன்னா இந்த வருட தீபாவளியை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே வந்து இது ஒரு தலை தீபாவளி மாதிரி எல்லாருக்குமே.
ம்.
அது நமக்கு மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும்.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கொரோனா பீரியடு இதெல்லாம் முடிஞ்சு ஒரு லாக்டவுன் முடிஞ்சு ஒரு நார்மலாக கொஞ்சம் இப்போ ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக வந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இதையெல்லாம் சமாளித்து நம்ம வந்து தீபாவளி பண்டிகை இப்போ கொண்டாடுறோம்.
ம்.
கஸ்டமர் வந்து சரக்கு எடுக்கிறாங்க, ஜவுளி எடுக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இது வந்து மிகப்பெரிய விஷயம். நம்ம எவ்வளோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கொரோனா பீரியடில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹை லெவல்லேருந்து லோ லெவல் வரைக்கும் உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே பாதிப்புகள் தான். இதையெல்லாம் கடந்து இன்றைக்கி வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் இந்த அக்கா அவங்கள தான் சேரும் இந்த பெருமையெல்லாம். ஏன்னு கேளுங்க, அதாவது இவங்கெல்லாம் சிக்கனமாக இருந்தனால தான் இதெல்லாம் மீட்டெடுக்க முடிஞ்சுச்சு.
ம். ம்.
ஏன்னா அவங்க வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு அக்கா அவங்கள ரொம்ப பிடிக்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த குருவி பொம்மையெல்லாம் விற்க போவேன் திருவிழாக்கள், அப்போ இருந்து எனக்கு பிடிக்கும். நான் 2 ரூபா சொல்லுவேன், 1.5 ரூபாய் கொடுப்பான்பாங்க, 1 ரூபாய் கொடுப்பான்பாங்க, ஏதோ பேசி இது பண்ணுவாங்க.
ம்.
அதாவது அவங்க இயற்கையாகவே அவங்களோட குணங்கள் என்ன அப்படின்னா சிக்கனமாக இருப்பாங்க எல்லா விஷயத்துலேயும்.
ம்.
ஒரு பேரம் பேசி வாங்குறது, அதை எப்படி நான் யோசித்து வாங்குறது, சரி, இதெல்லாம் ரொம்ப வந்து சிக்கனமாக இருப்பாங்க.
ம். ம்.
தனக்குன்னு ஒன்று அனுபவிக்க மாட்டாங்க.
ம்.
எவ்வளோ பணம் இருந்தாலும் தனக்குன்னு எதையும் அனுபவிக்க, பிள்ளைகளுக்கு மற்றவங்களுக்கு இப்படி செய்வாங்களே தவிர தனக்கு அப்படின்னு சொல்லி எதையுமே ஒரு முழுசாக காசு போட்டு அனுப்பிக்க மாட்டாங்க.
ம்.
இப்போ என் கையில் காசு இருக்கிறதுக்கு என் வீட்டுக்காரம்மா கையில் காசு இருக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் பொசுக்குன்னு எடுத்து செலவழிச்சிருவேன்.
ம்.
அவங்க அப்படி கிடையாது, பொத்தி பொத்தி பாதுகாப்பாங்க.
ம்.
அந்த காலத்தில் சொல்லுவாங்க அந்த கிராமத்துலலாம், சுருமாடு சுருட்டி வச்சோம், முந்தானையில் முடிச்சு வச்சோம், உண்டியலில் இப்படிலாம் அவங்க சேமிப்பு இதெல்லாம் வந்து இன்றைக்கி நாட்டுக்கும் வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமான விஷயமாகி போச்சு.
ம். ம். ம்.
இப்போ இந்த கொரோனா பீரியடில் நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த சிக்கனம்னா இருந்தனால தானே இன்றைக்கி நிறையா பேர் குடும்பங்கள் தப்பிச்சு வந்திருக்கு, அதை கடந்து வந்திருக்கோம்.
கண்டிப்பா.
இது ரொம்ப ரொம்ப அக்காவுங்களுக்கு ரொம்ப இதோட பங்களிப்பு அவங்களுக்கு ரொம்ப சேரும், அதில் மாற்றுக்கிறதுக்கே இடம் இல்லை. அதே மாதிரி இந்த தீபாவளி ஒரு ஸ்பெஷலான தீபாவளி, தலை தீபாவளி மாதிரி.
கண்டிப்பா.
ஏன்னா இவ்வளோ பிரச்சனையை கடந்து வந்திருக்கோம், இனி எதையுமே கடந்து போயிடலாம், ரொம்ப சுலபமாக போயிடலாம்.
கண்டிப்பா. ஆமாம் சார்.
அதனால் இது வந்து ஸ்பெஷலான தீபாவளி.
ம்.
இந்த தீபாவளி மாதிரியே எல்லாருக்கும் வந்து தொடர்ந்து மற்ற தீபாவளிகளும் இருக்கணும் அப்படின்றது நம்மளுடைய விருப்பம்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா, கண்டிப்பா. அண்ட் இந்த தீபாவளியை முன்னிட்டு உங்களை பொன்னான நேரத்தை எங்களுக்காகவும் அண்ட் உங்கள் வாடிக்கையாளர்களுக்காகவும் பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப நன்றி சார். அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க சார்பாகவும் எங்க சார்பாகவும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நன்றி.